எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durgagandhi, Rithika, Sobika, தாத்தா பாட்டி.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து
நாமக்கல்ல எங்க தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
நம்ம தாத்தா வீட்டுக்கு.
அது எங்க தாத்தா, அப்புறம் தான் நம்ம தாத்தா. எங்க தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நாங்க எதுக்கு வந்தோம் பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு கல்யாணம், இவங்க அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் ரெடி ஆனிச்சு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து மண்டபம் பார்க்கறதுக்கு வந்தோம். காலையிலேயே போயிட்டு மாப்பிள்ளை வீடும் பொண்ணு வீடும் சேர்ந்து மண்டபம்லாம் பார்த்து அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு அங்கிருந்து நான் கிளம்பி எங்கள் தாத்தா வீட்டுக்கு வந்துட்டேன். சரி பாப்பாங்களுக்கு ஸ்கூல் லீவு தானே, அதனால சரி ஒரு 2 நாள் இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தாத்தா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போதான் வந்தோம். வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு இப்போ எங்கே போறோம்னா சுருதி வீட்டுக்கு போகிறோம். அந்த பிள்ளைக்கு நாங்கள் வந்ததே தெரியும். சொல்லிட்டே தாத்தா? இல்லை தானே?
சொல்லு சாமி.
சொல்ல வேணாம், சொல்ல வேணாம், சஸ்பென்ஸ். எப்படி எங்க தாத்தா போயிட்டு அந்த பிள்ளை என்ன ரியாக்ஷன் பண்ணி பாட்டு நம்ம தன்வந்து கொஞ்சம் போய் பார்க்கலாம், அவன் என்ன பண்றான்னு வேற தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
என் மார்போடு சாயும் இந்த மயக்கம் போதும், மனோடு சேர்த்து வச்ச வலிகள் தீரும், வலிகளே தீரும், வலிகளே தீரும்.
என்
தீந்துரும்.
எங்க அம்மா கூட கேட்டிருந்தாங்கல்ல, நாங்க பாடுறதுனால அம்மா இன்னொரு தாட்டி போடுறதா இல்லையான்ட்டு. நீங்க யாருமே கமெண்ட் பண்ணல. இப்ப கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா துண்டு எடுத்துக்கோ, போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு
வாங்கிட்டு
எப்படி செல்லு எடுப்புல. எங்க ஆயா நாங்க வந்தோடனே எங்க துணி பூரா துவைச்சு போட்டுருச்சு. இங்க பாரு, இந்த புள்ள பெல்ட்டியே தான் சோறு. அம்மா பர்ஸ் எடுத்து கொடுமா சோபி.
என் காதல்.
இங்க பாத்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு இருக்கு. எங்க பாட்டி துணி துவைக்கிறாங்க. ஒவ்வொரு துணியா துவைச்சு போட்டுக்கிட்டே இருமா.
துணி துவைக்கணும் சாமி.
சேர்த்தக்கூடாது.
வைக்கக்கூடாது.
எங்க ஆயாவோட வாஷிங் மிஷின் அந்த கல்லு தான். எங்க துணி தான் துவைச்சிட்டு இருக்காங்க. அம்மா அந்த பிள்ளை துணி செம்ம அழுக்கு இருக்குமா வாஷிங் மிஷின்ல.
வாஷிங் மிஷினோட இதுதான் நல்லா இருக்கும்.
ஏன்?
வாஷிங் மிஷினால எதுக்கு வேஸ்ட்? கையில் துவைக்கிறது தான் நல்லது.
நீ இப்ப என்ன சொல்ல?
கையில் துவைக்கிறது தான் நல்லது.
நல்லதா அழுக்கு போகுமா?
அழுக்கு நல்லா சூப்பரா போகும், மென்மையா இருக்கும் துணி.
மென்மையா இருக்குமா? எங்க ஆயா என்னமோ சோப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் பாப்பா இலைய பிக்கிற? வா இந்த வாழை ஏ இது வந்துருச்சு பாருங்க. போன தடவை இது அது அதான் தெரியுது தாத்தா. இந்த பக்கம் பளிச்சுன்னு தெரியுமா?
அந்த பொங்கல்
அப்படியே பயப்பிடிச்சி ஊத்துமா. இதே பழனி தாறு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? 300 தாறு போடும். இந்த 300 சீப்பு வைக்கும்.
எதுப்பா?
இந்த தாருமா கீழே வந்ததுன்னா அது ஏன் உயரத்துக்கு பறிக்கணும்.
ஆ
குழிவாழை குழிவாழை இதை வந்து ஏன் உயரத்துக்கு பறிக்கணும்.
இப்ப இந்த பழமா?
இந்த தார் அப்படியே கீழே இறங்கும். மொத்தம் 300 சீப்பு வரும் அதுல.
இங்கெல்லாம் இல்லை.
300 சீப்பு வரும்.
இப்படி எங்க பெரியப்பா சொல்றது இதெல்லாம் எனக்கே தெரியாது.
இது சிறுந்தானமாமா இது.
அப்ப நானு ஒரு வீடியோல பார்த்தேன் அந்த மாதிரி இப்படி பழம் கீழே இருக்கிற மாதிரி, அதெல்லாம் உண்மைதானா?
இது சிறுமந்த. உண்மை சாமி.
ஆ, உண்மைதான் சாமி.
இதெல்லாம் மொத்தம் 300 தாறு. இந்த 300 சீப்பு விழுவும் சராசரி 300.
பழம் நல்லா இருக்கும்.
நீ சின்ன பிள்ளை இருக்கும்போது வீட்டில் வச்சிருந்தோம்ல,
இங்கே ருசியா இருக்கும்.
தெரியல எனக்கு.
அது தெரியாது.
அதான் நான் ஏதோ ஒரு வீடியோல பார்த்தப்பா, நான் சும்மா இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அம்மா 300ங்கிறது இது கம்மி தான்.
ஆ
நான் சொல்கிறது 300ங்கிறது கம்மி தான்.
ஆ
இவ்வளோ தார் வந்ததுன்னா
ஆ
இந்த உயரத்துக்கு கீழே பறிக்கணும்,
பழம் கீழே வரைக்கும் இருக்கும்.
பறிக்கணும்.
ஆ
இது அப்படியே சீப்பை அது வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பூ இருக்குல்ல, அதான் அந்த பூ இருக்குல்ல, அது மட்டும் தார் போட்டுக்கிட்டே வரும்.
ஆ ஆமா. ஆ
அந்த பூ கீழே முட்டுச்சுன்னா நான் உடனே பறிச்சிடணும்.
ஆ மண்ணுக்குள்ள போகுமா?
ஆமா,
மண்ணுக்குள்ள வாழைப்பழம் இருக்குமா?
மண்ணுக்குள்ள நாம தான் இறக்கணும்.
ஆ
குழி பறிச்சு விடணும்.
குழி பறிச்சு அது வளர்ந்து போகிறதுக்கு இடம் விடணுங்களா?
இந்த லெட்டின் குழி மாதிரி பறிக்கிறோம்ல, அந்த மாதிரி ரவுண்டாக பறிச்சு விடணும்.
ஆ ஆ
அந்த பூ மொக்கு எந்த அளவுக்கு பூ விரியுதோ அது பூ மட்டும் இத்த சோடு இருக்கும்.
ஆ ஆ அதான் அப்புறம் அவ்வளோ பெரிய சீப்.
இந்த பூ இறங்க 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 இந்த இந்த சராசரி அப்படி உனக்கு எப்படி கணக்கு சொல்கிறதுன்னா, அந்த அந்த இது இருக்குல்லம்மா,
ஆ
ம்.
எவ்வளோ பெரிய தார் வரும். அதில் 300 சீப்பு 360 சீப்பு வரும்.
ஆ
ஆனால் பழம் இப்படி ஒரு டேஸ்ட். அது தண்ணியே தேவையில்லை.
ஆ
நம்ம புழங்க துணி துவைக்கிற தண்ணி ஊற்றினாலே போதும். இந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது.
ஆ
இவ்வளோ தான் தண்ணி ஊற்றணும்னு கிடையாது.
ஆ
அதே மாதிரி இன்னொரு பழம் இருக்குது, படக்காம்பழம்னு.
ஆ
படக்காம்பழம்
அம்மா மருந்து காணோம்.
கொண்டா, உங்ககிட்ட இருக்குன்னு தெரியும், கொண்டா.
இதில் தாறு வைக்கும்.
இல்ல
ஆ ஆ
புரியுதா? இதில் தாறு வைக்கும். இதை சீவி விட்டு இதில் விட்டோம்னு வச்சுக்க, இந்த அளவுக்கு வந்துருச்சா?
ஆ ஆ
இந்த குருத்து கண்டிஷனில் இங்கே சீவனோம்னா இது முளைக்கும்.
ஆ கமுட்டு கமுட்டு, இழுக்க கூடாது.
ஆனால் குருத்து இப்படி வெளியே தள்ளும். குருத்து இதில் தள்ளும்.
எத்தனை வெரைட்டி இருக்குது
பழத்தில் எத்தனை வகை இருக்கு தெரியுமா?
சரி போலாமா?
வந்ததுல எங்க பெரியப்பா வந்து நோஸ் கட் பண்ணிக்கிட்டே இருக்கு. முன்ன அப்படிதான் என்ன பேண்ட் போட்டிருக்குன்னா ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்கு. சரி போலாங்க. பண்ண சொல்ல போகுது எங்க பெரியப்பா கூட விளையாண்டுட்டு
எங்க பண்ணு? ஒரே ஒரு வாட்டி,
டாடி
வேண்டாம்
சரி ஒரு தடவை பண்ணி காமிச்சிரேன்.
ஒரு வாட்டி.
சரிங்களா? சன்ரைஸ் ரெட், எல்லோ,
சரி ஓகே, நான் செய்யற மாதிரியா செய்யணும்.
கிராஸ் என்ன கலர்? கிராஸ் என்ன கலர்?
இப்படி வை, இப்படி வைங்க, இப்படி வைங்க, இப்படி வைங்க, இப்படி வைங்க, இங்க வைங்க,
கிராஸ்னா என்னது? இங்கதான்.
நீங்க கிராஸ் நான் சொன்னா இல்ல சன்ரைஸ் அப்படி கிராஸ் என்ன கலர் சொன்னீங்க?
இப்படி வைங்க. இந்த கை இங்க வைங்க.
சொல்லி கொடுக்குது பாரு.
இப்படியா? இப்படி
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, போதும்.
இப்படி இருந்தா வேற மாதிரி இருக்குதேம்மா.
அதுக்குதான்.
சரி சரி, இப்படி செய்யுங்க.
Red, yellow, white, blue, grass என்ன?
Red, yellow, white, blue, green colour.
நான் கிராஸ் என்ன கலர் தான் நீங்க சொல்லி தானே ரிப்பீட் பண்ணணும்னு சொன்னதானே. இப்போ நீங்க கிராஸ் என்ன கலர் தானே சொன்னேன், கிரீன் கலர் சொன்னீங்க.
சரி சரி,
அப்ப நீங்க கிராஸ் என்ன கலர்னு சொன்னது கிரீன்.
அப்பா கரெக்டா சொல்லிட்டு பாரு. பெரியப்பாவோட புல்லட்
புல்லட் இன்பில்ட்டா.
பா. இந்த வண்டியோட மதிப்பு வேற எந்த வண்டிக்கு வராதுப்பா.
இந்த வண்டியை வந்து 24,100 ரூபாய்க்கு எடுத்தேன்.
ஆ
இது எடுத்து 13 வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
24,100 ரூபா. ஆனா இப்ப இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு தான் 13 வருஷம் கழிச்சு இந்த வாரம் தான் இன்ஜின் விலையை பார்த்துக்கிறேன்.
அண்ணா, நீ தாத்தா கூட உட்காந்துட்டு
13 வருஷம் கழிச்சு 24,100 ரூபா.
ஆ இப்ப இருக்கிற வண்டிலாம் வச்சுக்கோங்க, என் வண்டிலாம் 6 மாசத்துக்கு ஒரு தடவை போகுது.
இன்ஜின் விலையை வேற 5000 தான் ஆச்சு. இதே புது வண்டி எடுத்தா 1 லட்ச ரூபாயிரம். இந்த வண்டிக்கு என்ன சும்மா ஜாமுன்னு காப்பாடாட்டம்.
ஏங்க இப்பெல்லாம் எக்ஸல்ல இதுவே விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுல.
90,000.
90,000.
90,000.
ஏகண்ணா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா என் தங்கச்சி வந்துட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சுருதி வீட்டுக்கு போவோம். ஏன்னா சுருதிக்கு நான் சொல்லவே இல்லை, நான் வந்ததும் தெரியாது. எப்பயும் கால் பண்ணி தருவேன். இன்னைக்கு நான் எதுவுமே சொல்லல. சரி சும்மா அப்படியே போவோம் அப்படின்னு.
சர்ப்ரைஸ் சிஸ்டர், தங்கச்சிய பாசம், அதனால சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
சர்ப்ரைஸ். ஏய், என் தங்கச்சி எனக்கு பாசம் தான், உன் தங்கச்சி உனக்கு பாசம் இல்லை. அப்புறம் ஸ்நாக்ஸ் அவன் வேற இப்ப நடக்கிறான், நல்லா நடக்க ஆரம்பிச்சுட்டான். போய் பாப்போம். என்னது வீடியோ எடுக்கிறதுனால தான் சொல்லல.
வாங்கம்மா.
தன்வந்தே வேலை செஞ்சிட்டு இருக்காங்களா?
தன்வந்தி, உனக்காக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
நான் சோபிகா சொல்லுது ஒருவேளை எங்க வண்டி வண்டி வருமா?
பாத்தியா, நிறைய ஸ்நாக்ஸ்லாம் இருக்கு.
இந்த வேற விளையாட்டு வேணாம்.
அப்பா இங்க தங்க
வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம். அவன் வரமாட்டான்.
அங்க வீட்டுல போய் தூக்கிடலாம். இந்த சர்ப்ரைஸ் உங்களுக்கு எப்படி இருக்கு? செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கான். நான் தான் சரி சரி வந்துட்டு சொல்ல வேணாம் அப்படின்னு யோசிச்சேன்.
நான் தாத்தா வண்டி சத்தம் கேட்டேன், சரி தாத்தா தான் வரும் அப்படின்னு திரும்பி பாக்குறேங்க.
முன்னாடி வந்து திரும்பி அந்த அக்கா தான் என்ன ஃபர்ஸ்ட் பார்த்தாங்க. அந்த அக்கா பாரு.
சரி தட்டு எடுத்துக்கோ.
நன்னண்டே இங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல். ஹாய்.
பவுடர் அடிச்சு போட்டு வச்சுக்கிட்டு எப்படி இருக்கான் பாரு. எங்க உன்னை தெரியுது பாத்தியாங்க, உனக்கு மறக்கவே இல்லை நம்மளே. பெரியம்மா பெரியப்பா மறக்காம இருக்கடா. நான் மாசத்துக்கு ஒரு தடவை வந்து உன்னை ஞாபகப்படுத்திட்டே இருப்பேன், இல்லைன்னா மறந்துடுவான்.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன். நீங்க கை
வேணாமா, தள்ளி விட்டுட்டான்.
போதும் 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 போதும்.
சரி வா வீட்டுக்கு போலாம்.
தன்வந்தி.
ஏங்க இவன் என்ன மறந்துட்டாங்க, உங்ககிட்ட வந்துட்டு என்கிட்டயே வர மாட்டேங்கிறான். காது அவங்க அப்பா காது மாதிரி இருக்கும் இவனுக்கு, பெருசா. இந்தா ஏ
அதான் அந்த பசங்க.
தன்வந்தி தான் சேரு. தன்வந்தி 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 ஓடி ஓடி விழுந்துட்டான். சேர தொட்டாங்க.
இந்தா, உட்காரு உட்காரு உட்காரு
ஏன் உக்காரது பாருங்க,
உட்காரு.
மேலே ஏறி அப்புறம் தான் உட்காருவானா? சிரிக்கிறான் பாரு. இங்க பாரு. இது தன்வந்தி சேரா? ஏ
தென் வந்து தூக்கிடலாமா?
அம்மா
அம்மா
தன்வந்து
இங்க பாரு, நீ அம்மா சொல்லு. அம்மா
அம்மா
தன்வந்து இங்க பாரு. தன்வந்து அம்மா
அம்மா அம்மா
அம்மா அம்மா. ஆனாங்க தலையாட்டுறான் அம்மா. நான் அப்படி அவன் அம்மா சொல்றப்ப வீடியோல சொல்றான் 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 அம்மா
அம்மா
ஆமா அம்மா அம்மா தலை அம்மா.
பாப்பா பாப்பா சொல்லு.
ஆமா ஆமா
பாப்பா இங்க பாரு, தன்வந்து தா
ஆமா சொல்றியா அம்மா சொல்றியாடா? தன்வந்தி இங்க பாரு. பாப்பா போ. பாப்பா
பாப்பா சொல்லுடி.
இங்க பாரு.
பாப்பு
அச்சச்சோ.
கூப்பிடு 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 கூப்பிடு. தா இப்படி கூப்பிடு
பாப்பா இங்க பாரு. பாப்பா என்னதுடா அது, என்ன வார்த்தை இப்படி?
கூப்பிடு கூப்பிடு பப்பி கூப்பிடு கூப்பிடுதா கூப்பிடு தா இப்படி கூப்பிடு
இவனுக்கு அங்க நாய் சண்டை போடுறது பாக்குறாங்க. இருத்துக்க இருத்துக்க இரு, அதான் கூப்பிடுறான் பாரு.
சாமி இப்படி கூப்பிடு.
அங்க பாருங்க, அங்க கூப்பிடுறத அப்படி வரும். நீ கூப்பிடுற சத்த கேக்கு. இப்படியா? தன்னஞ்ச அப்பா எங்க? அப்பா எங்க? அப்பா
இப்ப வேலைக்கு.
அம்மா மூஞ்சி எப்படி போகுது? இங்க பாரு அக்கா ரித்திகா அக்கா மூஞ்சி, தன்வந்து மூஞ்சி, தன்வந்து மூஞ்சி, எல்லா மூஞ்சி ஒரே மாதிரி.
ஆமா, எல்லாரும் முடிஞ்சு ஒரே மாதிரி.
அவ்வளவுதான், பொறுமையை இழந்துட்டான். இனிமே சேர்ல உட்கார முடியாது. இது எங்க இங்க வந்தவங்க கிட்ட வாங்குனீங்களா?
இல்ல எங்க மாமி எங்க நாமக்கல் போயிட்டு எடுத்துட்டு வந்தாங்க.
படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ.
ஐயோ அம்மா ரெண்டு பேரும் எந்திரிங்க சாமி.
தள்ளி விட்டுறது.
ஏய், என்ன தள்ளி?
அக்கா நீ பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
நன்னந்தே இந்தா இந்தா நன்னந்தே இந்தா. அவங்க அம்மா பாத்துட்டான். இந்தா.
ஓடுப்பா குஞ்சு மணி. அம்மா பெரியம்மா உன்னை பார்க்க தானே வந்தேன். அச்சோமா அச்சோ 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 வா. பெரியம்மா உன்னை பார்க்க தானே வந்தேன். ஏங்க இங்க பாருங்க கூப்பிடுறான். ஏங்க நான் பெரியம்மா உன்னை பார்க்க தானே வந்தேன். No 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 no, நான் உன்னை பார்க்க தான்டா வந்தேன். உன்னை பார்க்க தானே வந்தேன்.
தம்பி வீடியோ எடுக்கிறோமா?
இங்க பாரு, இங்க பாரு.
தம்பி எடுக்கிறான்.
தம்பிய தம்பிய இங்க பாரு. நான் உன்னை பார்க்க தானே வந்தேன்.
தனி எடுத்தாங்க.
அப்ப நீ ஏன் என்னை பார்க்கவே மாட்டேங்கிறா? நோ நோ உம்மா குடு, முத்து குடு, முத்து குடு, முத்தா. ஐயம்மா இங்க இங்க நானு நானு அப்படி சத்தத்தை ஐயோ நிக்க மாட்டேங்கிறானே. பிள்ளைங்களை வளர்க்குறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அது நம்ம தன்வந்த் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். தன்வந்தே எந்திரி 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 போ, பால் எடுத்துட்டு வா.
மௌசி மௌசி
இவன் போய் பால் எடுக்கிறதுக்குள்ள பால் ரிட்டன் வா.
மௌசி, உன் போட்டோலாம் வந்துருச்சு. ஆமா, இந்த அண்ணா எடுத்துட்டாங்க.
அது பின்னாடி இருந்து இவன் பார்த்துட்டு
தம்பிப்பா
இங்க பாருங்க பாரு, ரித்திகாவை எடுத்துட்டாங்க. போன தானேப்பா, அந்த மாதிரி எடுத்துட்டாங்க. ஆமா தானே. கண்ணு போ, கண்ணு திறந்துதான்.
போதும் போதும். தன்வந்தே இங்க பாரு. தன்வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்ததுல இருந்து குச்சி மிட்டாயும் கையுமாவே இருக்கான். உங்களுக்கும் தானா? நீ சாப்பிடுடி. எங்க சுருதி பாத்தீங்கன்னா சாப்பாடு, இது சில்லி சிக்கனு, ரைஸும் தக்காளி கடையில் பண்ணிருக்கு எங்க சுருதி.
சில்லி சிக்கன் ஆயிங்க. அம்மா சில்லி.
எங்களை பத்தி தெரிஞ்சு சில்லி. நான் வைக்கிறேன் உனக்கு. ஏ பேய்க்கு எடுத்து போட்டீங்களா இல்லையா? ஆ போட்டாச்சா? தன்வந்தி சாப்பிடலாமா? ஆ ஆ போடு. ஆ எப்படி பேய் மாதிரி இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி ஆயிடுச்சு. எங்கள் தன்வந்த் வந்து அவங்க பெரியப்பாட்ட என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க.
படுத்து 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 படுத்து.
ஐயம்மா படு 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 படு, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடு, படுத்துக்குவான்.
படு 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 படுத்து படுத்து. ஆறு ஆறு படுத்து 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 படு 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 படுத்துக்க
லைட் எரியணும் படுக்க மாட்டேங்கிறான் இருக்குது. அவங்க பெரியப்பா பாட்டு பாடுறாரு, அவன் படுத்துக்கிறான். படுத்துக்கோ படுத்துக்கோ.
படுத்து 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 படுத்துக்க படுத்துக்க.
ஆரிராரிரோ ஃபோன் வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு 11 மணி ஆகும் இந்த சார் தூங்க மாட்டாராம். தன்வந்த் ஹலோ, யார் பேசுறா?
ஜூஸ் எப்படி போடுறது தம்பி? சரி சரி படுத்துக்க படுத்து படுத்து.
படுத்துக்கோ படுத்துக்கோ.
ஆ படுத்துக்க படுத்துக்க படுத்து.
இப்ப நான் ஆ
ஆ ஆறு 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 படுத்துக்க.
நல்லா பெரியப்பாவை மயக்கி வச்சுக்கிட்டு நீ குஞ்சு மின்னியே.
அச்சோ. ஆ ஆறு ஆறு
ஆ ஏங்க அவனை மட்டும் தூங்க வச்சுன்னா உனக்கு நான் வந்து என்ன வேணா வாங்கி தரேங்க.
படுத்துக்க படுத்துக்க. ஆறு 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 ஆறு
ஆனா மாமா தூங்கிடும், அவன் தூங்க மாட்டான்.
அச்சோ.
சரி உனக்கு தண்ணி குடிப்போ.
ஆறு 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 ஆறு.
நல்லா ஹலோ, தன்வந்த் தூங்க போறான், தூங்குங்க. அவங்க பாட்டி 11 மணி என்னைக்குடா வருது?
படுக்கலாம்.
பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க.
யார் பேசுறது? படுத்துக்கு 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 படுத்துக்கு.
பாட்டு பாடுங்க, படுத்துக்குமா.
படுத்துக்கு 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 படுத்துக்கு.
பாட்டு பாடுங்க வாயில.
ஆறு இரு ஆறு இரு.
சொல்லுல, பாட்டு பாடுனா படுத்துக்குமா.
படுத்துக்கு படுத்துக்கு. ஆறு இரு ஆறு இரு ஆறு இரு ஆறு இரு.
ஒரு ஆறு ஆறு வேலைக்கு ஆகல.
படுத்துக்கு. ஆ, படுத்துக்கு.
சரி, எங்க தன்வந்த் தூங்க வைக்கிறேன் நாங்க.
ஆ, படுத்துக்க.
ஆமா, அந்த செல்லு பெரிய செல்லு கொடுங்க பெரியப்பான்னு கேக்குறான்ட்டுக்குது.
இந்த செல்லு கொடுத்துரு.
அந்த செல்லு கொடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டு படுக்க வச்சுட்டு.
படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்கு.
நாய் தூக்கிட்டு போமா.
படுத்துக்கு படுத்துக்கு.
இந்த ஊரே தூங்கிருச்சுங்க பாத்தீங்கன்னா. ஆனா எங்க தன்வந்த் மட்டும் தூங்காம முழிச்சிட்டு செல் நோண்டிக்கிட்டு இருக்கான்.
இதை கொடுத்து, இதை கொடுத்து, இதை கொடுத்து, இதை கொடுத்து.
அவங்க அம்மாவை பார்த்துட்டாலும் இனிமே ஒரு நிமிஷம் கூட கொண்டு இருக்க மாட்டாங்க.
இறங்க வேண்டாம், இறங்க வேண்டாம்.
எங்க தன்வந்த் பாத்தீங்கன்னா காலையிலே எந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டான். அடுத்த நாள் காலையில் என்கிட்ட செயின் இருந்துச்சு, அந்த செயின் அவனுக்கு போட்டு விட சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டான். ஏய், செயின் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு சொல்லு, சூப்பரா இருக்கு. செயின் காமி தன்வந்த், செயின் காமி, செயின் காமி. இப்போ பேசுறது உனக்கு புரியுதுங்க. ஆ, காமிக்கிறான் பாரு. ஆ, நல்லா இருக்கா? ஆ சரி, ஊன் தான். வாயில ஏய் வைக்க கூடாது. ஏன் வேணும்னு பண்ற தெரியுதா? நான் வந்து தன்வந்த் தன்வந்த் இப்படி ஏதாங்க முன்ன செல்லு கொண்டு போய் கிரைண்டரை போடுற மாதிரி என்கிட்ட. ஏ வேணாம் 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 வேணாம், நான் வேணான்னு சொல்றப்ப கொண்டு போய் போட்டு நான் வேணான்னு ஒன்று இது பண்ணிக்கிறான். தன்வந்த் வேண்டாம் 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 வேணாம். தன்வந்தே வேணாண்டா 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 வேணாண்டா. வாயில் வைக்க கூடாது. பெரியப்பாக்கு உம்மா கொடுத்துரு, முத்தா கொடுத்துரு பெரியப்பாக்கு, பெரியப்பாக்கு. எல்லாத்துக்கும் காமிக்கிறான் பாரு விளையாட்டு. நாங்க பாத்தீங்கன்னா இப்போ கோயில் இருக்கோம். தன்வந்த் சாமி கும்பிடுறான். தன்வந்த் சாமி கும்பிடு. எங்க அங்க பாருங்க சாமி கும்பிடுறத. தங்க இங்க பாரு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. அதுதான் சாமி கும்பிடுறதா? கும்பிடு கும்பிடு. ஆ சாமி ரித்திகா தன்வந்த் பாக்குறான். அவனுக்கு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவனுக்கு சளி பிடிச்சிக்கும். அவனுக்கு சளி பிடிச்சா ரொம்ப முடியாம போயிடும். தன்வந்தே அங்க பாரு, அங்க பாரு, ஏங்க அங்க பாருங்க தலை. ஏய் சாமி கும்பிட்றத பாரு, தலைக்கு மேல கையை தூக்கிட்டு. யாரா சொல்லி கொடுத்தா? எங்க ஆயா வேலையா தான் இருக்கும். ஆ? தன்வந்த் பெரியப்பா எங்க? பெரியப்பா எங்க? இந்தா வந்து.
அதனாலதான் கேட்டேன் உங்ககிட்ட. ஏறி உக்காந்துக்கிட்டான் பாரு. நீ பாக்கலையா அவன் ஏறினத? அங்க பாரு, எல்லாத்தையும் பாக்குறான்ல.
ஆமா, எல்லாரும் ஏறுறாங்க.
ஆ. எங்க சுருதி வேற சோறாக்கிருச்சு. அழகா இருக்கிற என்ன உனக்கு? யாரா சவுண்ட் அதிகமாக வச்சுட்டு இருக்கிறது? என்ன?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க
அது ஏற்கனவே சொல்லியாச்சு. இது கண்டினியூ தான், வீடியோவோட கண்டினியூ. என்ன சாப்பிட்றீங்க?
பீட்ரூட் சாப்பாடு.
எனக்கு பிடிச்ச பீட்ரூட் சாப்பாடு. அம்மா செய்யற மாதிரி இருக்கு.
அதே மாதிரி இருக்கா? ஏன்னா அது என் தங்கச்சி சோவிய ப்ரோ. ஓகேவா? அதே மாதிரி அங்க இருக்க? ஆ பாரா.
ஏன்னா இது கோகனட் தேங்காய்.
தேங்காய் தேங்காய் போடலினா ஆயா செஞ்ச மாதிரி. ஏங்க?